Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி பைத்தங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பைத்தங்காய் பொரியல் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிடுவாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, இப்போ ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்ந்தது போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அதோடையே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறோம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 சிகப்பு மிளகாய் இதில் நம்ம கிள்ளி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மிளகாய் சிவந்ததுக்கப்புறம் இதோட நம்ம 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இதோட ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் இதோட நம்ம ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட பைத்தங்காய் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதோட ஒரு 5 பல்லு பூண்டு தோல் எடுத்துட்டு தட்டி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இதுதான் நம்ம பைத்தங்காய்க்கு ஒரு டேஸ்ட் கொடுக்குறதே. இது சேர்த்து நம்ம வதக்கும் போதே வீட்டில் உள்ளவங்களாம் ஆஹா என்ன செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு வீடே நல்லா கமகமானு மணக்கும். ஸோ இதுதான் முக்கியமான ஒரு பொருளே. பூண்டு நல்லா தட்டி போட்டுக்காங்க. போட்டு வதக்கிட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம் சிம்மில் வச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கிண்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணால் போதும். சூப்பரான சூப்பரான பைத்தங்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இது வந்து டோட்டலாகவே ஒரு 10 நிமிஷம் தான் வேகிறதுக்கு டைம் பிடிக்கும். நடு நடுவில் ரொம்ப குழையாத அளவுக்கு மெதுவாக பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம பைத்தங்காய் பொரியல். இதோட நம்ம ஒரு கை அளவுக்கு நம்ம தேங்காய் பூ திருவல் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்காம கூட சூப்பராக இருக்குங்க அந்த பொரியல். ஏன்னா நம்ம இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸே நம்மளுக்கு பூண்டு தான் நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஹைலைட்டே. அதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தோல் எடுத்துகிட்டு 2 வாட்டி இடிச்சிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி மூடி வைக்காமல் ஒரு வாட்டி மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்தே நீங்கள் ஃப்ரை பண்ணுறனால அது வந்து குழையாமல் அப்படியே இருக்கும் இந்த பைத்தங்காய். இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.